الصلاة والسلام على سیدنا رسول اللہ وعلى آله وصحبه ومن وعلاہ اما بعد بني ترکلی اللہ من اللہ یا رحلیم پر منہ صلی اللہ علیہ وسلم ابرحلی اللہ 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 نبی ما رحلی بڑے بہویرندہ اندستہی ویتر کرا اللہ نبی ما رحلکم اللہ تعالی ورآحاکر کرا நபி சொல்லா அலிஸ்வலம் அவர்கள் சொல்வார்கள் என செய்து வலதி ஆதம் ஆதமுடைய மக்களுக்கெல்லாம் நான் தலைவராக இருக்கிறேன் என்று சொல்வார்கள் ஆதம் அலிஸ்லாம் களிமண்ணுக்கும் தண்ணீருக்கும் இடைப்பட்ட நிலையில் இருக்கும் போதே அல்லாஹ் எனக்கு நபித்துவத்தை வழங்கினான் என்று சொன்னார்கள் எல்லா நபிமார்களும் அருமையிலே என்னுடைய கொடியின் கீழ் இருப்பார்கள் ஆதம் அலி இஸ்லாமிலிருந்து அவர்களுக்கு பின்னால் வந்த எல்லா நபிமார்களும் தஹ்தலி இ என்னுடைய கொடியின் கீழ் தான் இருப்பார்கள் என்று சொன்னான் வறுமையிலே நபி சொல்லா அல்லீஸ்லம் அவர்களுக்கு லிவா உல் ஹந்த் கொடி என்று ஒரு கொடி அவர்களிடம் தரப்படும் அந்த கொடியின் கீழ்தான் எல்லோருமே அணிவகுத்து நிற்க வேண்டும் இந்த சிறப்பை அல்லா நபி சொல்லா அலிஸ்லம் அவர்களுக்கு மட்டுமே வழங்கியிருக்கிறான் எல்லா நபிமார்களையும் அவர்களது பெயர்களை கூப்பிட்டு அல்லாஹ் அழைக்கிறான் ஏ இப்ராஹீம் என்று சொல்கிறான் ஏ மூசா என்று வருகிறது யா ஈசா என்று அல்லாஹ் சொல்கிறான் பெருமானார் சல்லா அலி சொல்லம் அவர்களை அல்லாஹ் எங்கேயுமே அவர்களது பெயர் பெயரை சொல்லி அழைத்தது கிடையாது ஏ ஐயுஹர் ரசூல் ஏ ஐயுஹன் நபி ஏ அய்யுஹல் முஸ்ஸமில் ஏ ஐயுகல் முத்தசிர் என்றுதான் அல்லாஹ் அவர்களை அழைக்கிறான் எங்கேயும் அவர்களை பெயர் சொல்லி அழைத்ததில்லை அது மாத்திரமல்ல மோமின்களுக்கும் அல்லாஹ் உத்தரவிட்டான் பெருமானார் சல்லா அலிஸ்லம் அவர்களை உங்களில் சிலர் சிலரை அழைப்பது போல பேர் சொல்லி அழைக்கக்கூடாது ல தஜா அர் ரசூலி பைனக்கும் கது ஐ பாதிக்கும் பாதா நபி சொல்லலா அலிஸ்லம் அவர்களை உங்களில் சிலர் சிலருக்கு கூப்பிடுவது போல அழைக்கக்கூடாது என்று கட்டளையும் இட்டான் எனவே தான் நபி சொல்லல்லா வாழ்ந்த காலத்திலே யாருமே அவர்களை முகம்மது என்று அழைக்க மாட்டார்கள் முஸ்லிம்கள் யார் ரசூல் அல்லா என்று சொல்லுவாங்க யூதர்கள் கூட யா முஹம்மது என்று சொல்ல மாட்டாங்க யா அபுல் காசிம் பெருமாநர் சல்லா அலிஸ்லமுடையே அவர்களுக்கு பிறந்த குழந்தைகளில் ஒரு குழந்தையின் பெயர் காசிம் அரபுகளுடைய வழக்கப்படி குழந்தையின் பெயரோடு தந்தையை சேர்த்த அபுல் காசிம் காசிமுடைய தந்தையே என்று தான் சொல்லுவாங்களே தவிர அவர்களும் கூட நபி சொல்லல்லா அலிஸ்லமுடைய பெயரை கூப்பிட மாட்டார்கள் இதெல்லாம் அல்லாஹ் அவர்களுக்கு அளித்த சிறப்பாக இருக்கிறது எல்லா நபிமார்களுக்கும் அல்லா அற்புதங்களை இருந்தான் வெளிப்படையிலே நமக்கு பார்க்கிற போது அவைகள் பெரிதாக தெரியும் ஆனால் உண்மை என்ன மற்ற நபிமார்களுக்கு வழங்கப்பட்ட அற்புதங்களை விட நம்முடைய நபிசல்லா அலிஸ்லாம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட அற்புதங்கள் தான் உன்னதமானது மூசா அலிசலாம் அவர்கள் பாறையில் அடித்தால் பாறையிலிருந்து தண்ணீர் வரும் பாறையிலிருந்து தண்ணீர் வருவது என்பது உலகத்திலே எல்லா இடங்களிலும் நாம் பார்க்கக்கூடிய ஒரு காட்சி தான் பாறைகளிலிருந்து தண்ணீர் வருகிறது ஆனால் நமிசல்லா அலிசிமுடைய விரலிலிருந்து தண்ணீர் வந்தது பயணங்களிலே பல நேரங்களில் தண்ணீர் இல்லாமையை பெருமானார் செல்லல்லா ஹாலே சில முருகலிடத்திலே தோழர்கள் சொன்னபோது இருக்கிற பாத்திரத்தை கொண்டு வர சொல்வார்கள் அதிலே தம்முடைய பொன்னான கரங்களை வைத்ததும் அவர்களது விரல்களிலிருந்து தண்ணீர் பீரிட்டு கொண்டு வந்தது அந்த சபை அந்த பயணத்திலிருந்து அத்துணை பேரும் சில பயணங்களில் எண்பது பேர் இருந்தாங்க எல்லோருமே தண்ணீர் குடித்தார்கள் தேவைக்கு தண்ணீரை எடுத்தாங்க சில பயணங்களில் நானூறு பேர் இருந்தாங்க எனவே பாறையிலிருந்து தண்ணீர் வருகிற அற்புதத்தை விட ஒரு மனிதருடைய கையிலிருந்து தண்ணீர் வருவதுதான் மாபெரும் அற்புதம் இது பெருமானார் செலந்தா அலைசலம் அவர்களுக்கு ஒரு முறை இல்லை பல முறை நடந்தது ஈசாலை சலாம் பார்வையில்லாத பிறவி கண்களை தடவினால் பார்வை வரும் என்பது குரானிலும் இருக்கிறது இது ஒரு பேர் அற்புதம் என்பதில் சந்தேகமில்லை ஆனால் நபிசல்லா அலிஸ்லம் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கிய அற்புதம் என்ன ஒரு போர்க்களத்திலே வகது போர்க்களத்திலே கதாதா என்கிற ஒரு சஹாபி அவருடைய கண்ணை எதிரிகள் தாக்கியதிலே கண் அதனுடைய இருந்து வெளியே வந்து விழுந்து விட்டது பொதுவாக இப்படி கண் தாக்கப்பட்டு வந்துவிட்டால் அதனுடைய பார்வை இழந்துடும் திரும்ப அந்த கண்ணை செலுத்த முடியாது பெருமானார் நார் செல்லா அவர்கள் அவரை அழைத்து அந்த பார்வை அந்த கண்ணை தடவி கொடுத்தார்கள் அந்த கண்ணும் உரிய இடத்திற்கும் சென்று விட்டது கண் பார்வையும் விட்டது பத்தாதா அவர்கள் சொன்னாங்க என்னுடைய கண்கள் உண்மையிலுமே தாக்கப்பட்டதா என்று நான் சந்தேகிக்கும் அளவிற்கு எனக்கு கண்கள் அந்த இது சரியாகிவிட்டதுன்னு சொன்னான் அதற்கு பிறகு என்னுடைய கண்களில் எந்த பாதிப்பும் ஏற்பட்டதில்லை என்று சொன்னான் இதுவெல்லாம் பெருமானார் சல்லல்லா அலிஸ்லம் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கிய அற்புதம் அவர்கள் தொட்டால் அந்த பொருள் விடும் மெதுவாக செல்லக்கூடிய ஒட்டகத்தை நபி சொல்லா அலிஸ்லம் அவர்கள் ஒரு தட்டு தட்டினார்கள் என்றால் போதும் மற்ற எல்லா வாகனங்களை விட வாகன பிராணிகளை விட அதுவேகமாக செல்லும் இது அவர்களுக்கு அல்லாஹாலா வழங்கியிருந்த சிறப்புகள் அற்புதங்கள் இன்னும் அவர்களைப் பற்றி தெரிவோம் அவர்கள் மீது உண்மையான நேசம் கொள்வோம் எல்லாமல்ல அல்லாஹ் ரசூல் சல்லா அலை அவர்களை அறிந்து அவர்களை நேசிக்கிற மக்களாக நம்மை ஆக்கியிருள்வானாக